கண்ணில் பெறுவதாகிய ஞான ஒளி அந்த ஞான ஒளியைப் பெற்றுக்கொண்டால் தான் அருள்நிலை அனுபவத்தை பெற முடியும் கண்ணில் தான் அந்த ஞானத்தை பெற முடியும் விடகலை பெண்கலைங்க கூடிய உன்னுடைய வாசியை நிலைநிறுத்தி அது அங்கே இங்கே சாய ஒட்டாமல் அண்ட உச்சிங்கக்கூடிய அந்த இரு கண்ணில் பெறுவதான ஞானத்தை திருவாசக தீக்கை திருவாசக திக்கை என்பது திருவாசகத்தின் நான்கு நெடும்பாடல்கள் அதாவது சிவபுராணம் கீர்த்தி திருவகவல் திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு ஆகியவற்றை ஓதி திருவண்ட பகுதியினை நூற்றி எட்டு முறை ஓதி கும்பஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது இதன் மூலம் திருவண்ட பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவ பொருளாக உயித்து உணர்வார்கள் இருகண்ணில் மாமலர் போது இரு கண்ணில் பெறுவதாகிய ஞான ஒளி அந்த ஞான ஒளியை பெற்றுக்கொண்டால் தான் அருள்நிலை அனுபவத்தை பெற முடியும் ராகபு சிவம் எப்போது உள்ளதோ அதுவரைக்கும் காகபூசுண்டர் இருக்கிறார் இன்றைய வரைக்கும் யுக யுகமாக எத்தனையோ யுகத்தை நான் நான் கண்டுகொண்டேன் அப்படின்னு சொல்றாரு ராமாயணத்துல வரக்கூடிய எல்லா ஆச்சாரியார்களுக்கும் நான் தான் உபதேசம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி காகபூசுண்டர் அவருடைய பெருநூல் காரியத்தில் அதை பதிவு பண்ணியிருக்கிறாரு அவர் சொல்றாரு நான் ஏன் இந்த மாதிரி இவ்வளவு நாள் நான் இருந்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு அவர் சொல்றாரு காணாத காட்சியெல்லாம் கண்ணில் கண்டு காகபுசுண்டர் என்ற பெயரும் பெற்றேன் தோணாமல் நான் அலைந்து சிறிது காலம் துருவம் என்ற நாடியே என்றே நாட்டமாக கோணாமலே பாருமென்று எனக்கு சொல்ல கூசாமல் ஒன்றாய் இருந்தே நானே இறைவன் வந்து எனக்கு காட்டி கொடுத்து என்னுடைய குருநாதர் என்ன சொன்னாரு காணாத காட்சியெல்லாம் கண்ணில் கண்டு இந்த கண்ணுலதான் இந்த ஞானத்தை பெற முடியும் அதை வந்து இவர் இந்த கண்ணில் பெற்ற அந்த ஞானத்தை சொல்லாரு ஏ இந்த மா மலர் அந்த முட்டாததோர் இயல்படும் இடையீடு இல்லாமல் கண்ணில் பெறும் ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அதை காணாத காட்சி எல்லாம் கண்ணில் கண்டு காகமடா புசுண்டர் என்று பெயரும் பெற்றேன் புசுண்டு புசுண்டர் தாமரை அந்த கண் மலர்னு அதனால எனக்கு காக புசுண்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு பேர் வந்துச்சு தோணாமல் நான் அலைந்து காலம் துருவம் என்ற பிரமத்தை அடுத்து கேட்க நான் அந்த அனுபவங்க அனுபவங்கக்கூடிய அனுபவத்தில் நுழைந்து நான் இதெல்லாம் என்ன இந்த அருள் அனுபவம் மூலம் எவ்வாறு உள்ளது என்று நான் அவர்களை அடுத்து அதான் அவர்களை போய் தேடி கண்டுபிடிச்சு கேட்க நானாமல் அண்ட உச்சி தண்ணிலே தான் நாடியே மனத்தாலே நாட்டமாக அண்ட உச்சி அப்படிங்கக்கூடியது ரெண்டு அந்த கண் விழிகளுக்கு கண் விழிக்கு பேர் அண்டம் அப்படின்னு பேரு அந்த கண் விழி மத்தியில் இருக்கக்கூடியதை நீ போய் நீ ஒன்று நாடி அந்த நாட்டத்தை அப்படின் கண்வெளியில் வைக்கக்கூடியதுதான் நீ பாரு நாணாமல் அண்ட உச்சி தண்ணிலே தான் நாடியே மனத்தாலே நாட்டமாக பாரும் என்றே எனக்கு சொல்ல கூசாமல் மனம் ஒன்றாக இருத்தி நான் நான் வந்து நீ போனாது நீ அதில் போய் மனதை நிறுத்தி இடைப்பு இடகலை பிங்களை கூடிய உன்னுடைய வாசியை நிலை நிறுத்தி அதை அங்க இங்கே சாய ஒட்டாமல் அண்ட உச்சிங்கக்கூடிய அந்த இரு கண்ணில் ஞானத்தில் நீ போய் பெருன்னு சொன்னார் நான் பெற்றுக்கொண்டேன்கிறாரு அதை இவர் சொல்றாரு ஏன் இந்த மாமலர் இட்டு முட்டாத அந்த மாமலர் அதை வந்து முட்டாமல் நான் அண்ட உச்சி வரை கொண்டு சென்றேன் இது வந்து எனக்கு அருள் அனுபவமாக தந்தது அதனால எனக்கு வேந்தனா வெளியே என் முன் நின்றது ஒரு அற்புதம் விளம்பேன் இந்த அருள் அனுபவம் எனக்கு கை கை நிறைய கிடைச்சிது அவன் வேந்தனாக நின்று எனக்கு நான் இதை விட்டு எங்கே நழி வந்துருவேனும்னு சொல்லி தன்னுடைய அதிகார பலத்தை காட்டி என்னில் அதில் நிலைநீர்க்க வைத்தான் அப்படிங்கிறாரு அப்போ இந்த பாட்டில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது அந்த மாமலரிட்டு முட்டா முட்டை அந்த அந்த இடையீடு இல்லாமல் அந்த இயல்போடு நீ அந்த அந்த அருள் அனுபவத்தை நீ பெற வேண்டும் வேந்தனாக அவன் நின்று நம்மை நம்ம நம்மளை முழுமையாக ஒப்புக் கொடுத்தாதான் இந்த நாட்டு பிரஜைன்னு இருந்தால் தான் இவர் என்னை கண்டிக்கிறதுக்கு ஒருக்கும் இவர் சொல்கிறாரு அப்பர் சுவாமிகள் வந்து நான் உன் நாட்டு பிரஜனை நீ என்னையை கூப்பிட்டு விடுறேன் நான் உன்னாட்டு பிரச்சனை இல்லை யானேல் வானோர் அம்மானை தன்னல் ஆரூர் தடங்கடலை நான் சாதாரண ஆள் இல்லை அம்மானை தன்னல் ஆரூர் தடங்கடலை தொடர்ந்தாறு அடங்கச் செய்வான் அவனுடைய அடித்தொண்டன் நீ உன்னுடைய அடித்தொண்டன் நினைச்சுக்கிட்டு என்னைய கூட்டி விட்டியாக்கும் யாம் யாருக்கும் குடியல்லோ நமனை அஞ்சும் அவர் அப்படி மாதிரி உறுதிப்பாட சொல்றார் அப்ப நமக்கு வேந்தன் இவனுக்கு பரவலி அனுபவத்துக்கு நம்ம சொந்தக்காரன் அவனுடைய குடிபடை அப்படின்னு நினைச்சா அவன் நம் தன்னுடைய அதிகார பலத்தால் நம்மை அவன் அருள் அனுபவத்தில் நிற்க வைப்பான் அப்படிங்கக்கூடியது இந்த பாடல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பாடம் அப்புறம் மூணாவது பாட மூணாவது பாடல்ல சொல்றாரு நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனது என மாயம் கடித்த வாயிலே நின்று முன் வினை மிக களரியே திரிவேனே பிடித்து முன் நின்று அப்பெருமறை தேடிய அரும்பொருள் அடியேனே அடித்து அடித்து அக்கார முன் தீற்றி அறியேன் இப்ப இதுல வந்து நான் என்னும் மா மாயம் கடித்தவாய் எனது எனும் மாயம் கடித்தவாய் மாயம் என்னும் மாயம் கடித்தவாய் அப்புறம் வந்து இந்த இந்த இத்தனை வாய் கடித்ததில் நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அதை அவர் சொல்றாரு நான் எனது என மாயம் கடித்த வாயில் அப்புறம் கடித்த மாயம் கடித்தவாய் அப்படின்னு இத்தனை மாயங்களும் கடித்த வாயிலே நான் நான் இது மாதிரி இருக்கிறேன் அதனால எனக்கு இதிலிருந்து விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்போ இது வந்து அடியனாக்கியது அப்படின்னு இதில் ஒரு எம்பெருமானுடைய திருக்கரணையை வைக்கிறார் அரும்பொருள் அடியேனே அடித்து அடித்து அக்காரம் தீற்றியது இப்போ இறைவன் வந்து இவரை வந்து அடியவனாக செய்து கொண்டது அப்படிங்கக்கூடிய ஒரு தகுதியை ஒரு அருள்நிலை அனுபவத்தை இந்த பாடல்ல கொடுக்குறாரு நம்ம அவனுக்கு ஆட்பட மறுத்தாலும் கூட அவன் வேந்தனாக பரவலியாக இருக்கிறான் என்பதை உணர்ந்து அவனை சரணடைந்தோமானால் அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பொருள் ஜீவர்களை திருத்தி பண்ணிக்கொள்வது அவனுடைய பண்புங்கிறதுனால அவனே நம்மளை திருத்தி பண்ணிக்கொள்றான் அப்போ அவனுடைய ஆள்கை இல்லாமல் வேற எந்த இடமா இருக்கு அப்படின்னா நாம் அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்டா அது ஓயாதே உழுகுவார் உள்ளிருக்கும் உள்ளான் யார் அவனை நினைக்கிறோமோ அவங்கள தான் அவனு நினைக்கிறான் அதான் அப்போ அவன் அரசியல்வாதி அம்மா அப்படின்னா இல்லை ஜீவ சுதந்திரம் கொடுத்துருக்குறான் நம்ம சமயத்த மாதிரி கடவுளை எத்தனை வேணா திட்டிக்கலாம் நம்மளை யாரும் கேட்பார் இல்லை ஒரு குருவை எத்தனை வேணா யார் வேணா விமர்சிக்கலாம் நம்மளை யாரும் கேட்பார்ல இந்த சமயம் மாதிரி வேற எந்த சமயத்திலும் இவ்வளவு சுதந்திரம் கிடையாது சர்வ சுதந்திரமான சமயம் அது அதனால நம்ம வந்து விரும்புனா இறைவன் ஏற்றுக்கொள்வான் அகப்பட மறுத்தா ஊற்றுவான் இதுதான் இயல்பு அப்படின்னு சொல்றார் பொருள் இது அப்புறம் மூணாவது பாடல் இது நாலாவது பாடல் பொருந்தும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது பொய்களையே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏருண்டு கலங்கியே கிடப்பேனே திருந்து சேவடி சிலம்பவை அகலாதே அருந்துணைவனாய் ஆண்டு கொண்டு அற்புதம் அறிவேன் இறைவன் வந்து எனக்கு ஆண்டு கொள்ள வந்தான் எவ்வாறு ஆண்டு கொள்ள வந்தான் அருந்துணைவனாய் வந்து ஆண்டுகொள்ள வந்தான் என்ன என்ன ஒரு துணைவனுக்கு அதாவது துணைவனா நண்பன் அந்த துணைவன் தான் எல்லாரையும் எல்லாத்தையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு பக்குவமான ஆன்மா இறைவன் வந்து எனக்கு பெரிய நட்பாக வந்து என்னை ஆட்கொள்ள வந்தான் என்னுடைய நட்பு சுற்றமாக வந்து ஆட்கொள்ள வந்தான் அது மட்டும் துணைவனாய் வந்த அவன் என்ன செஞ்சான் அருட்சக்திங்க கூடிய திருந்து சேவடி சேவடி அந்த அருட்சக்தியினுடைய துணை கொண்டு எனக்கு நாத துணியை உணர்த்தனான் என்னுடைய உச்சந்தலைக்கு மேல் பெறக்கூடிய அருள் அனுபவ நிலை அப்ப நாத காட்டி அவன் என்னை தன் வயப்படுத்தி கொண்டான் எனக்கு அருள் அனுபவம் குண்டலினி சக்திங்க மூலாதாரத்தில் இயங்கக்கூடிய அருளாற்றலை அருட்சக்தியாக மாற்றும் கருணையை செய்த கருணை கடல் அப்படின்னு அவர் காட்டு கொடுக்கிறார் இந்த இந்த பகுதியில் அது திருந்து சேவடி சேவடி சிலம்பிட அருட்செல்வியோடு கூட வந்து அருளியது அற்புதம் அப்படின்னு சொல்றார் திக்கை திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் நான்கு நெடும்பாடல்கள் அதாவது சிவபுராணம் கீர்த்தி திருவகவல் திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு ஆகியவற்றை ஓதி திரு அண்ட பகுதியினை நூற்றி எட்டு முறை ஓதி கும்பஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது இதன் மூலம் திரு அண்ட பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உயித்து உணர்வார்கள்